நீயாட நானா நெஞ்சை முதல் முதல் இழந்தது யார்? காதல் எனும் ஆற்றில் இங்கு முதல் முதல் குதித்தது யார்? உன்னில் உன்னை கண்டேன் நம்மை இரண்டென பிரிப்பது யார்? தேகம் அதில் ஜீவன் ஒன்று பிரிந்திட நினைப்பது யார்? துன்பம் நீ கொடுக்கும் துன்பம் கூட இன்பம். ஏங்கும் நெஞ்சில் ஏக்கம் என்றும் தொடர வேண்டும். குண்டு மல்லி செடியே கொள்ளையடிக்காதே. ஆ, வெண்ணிலவின் மகளே உள்ளம் பறிக்காதே. ஆ, தென்றல் வரும் வழியை பூக்கள் அறியாதா? நானனனனானனனா. தென்றலுக்கு மலரின் நெஞ்சம் புரியாதா? நானன நானனா. தென்றல் வரும் வழியை நனனனானா லாலலலாலலா. தென்றலுக்கு மலரின் நனனனானா லாலலலாலலா. காதல் என் காதல் அது மழையென வழிகிறதே. நெஞ்சம் என் நெஞ்சம் அதில் சுட சுட நனைகிறதே. வானம் என் வானம் ஒரு வானவில் வருகிறதே. மௌனம் என் மௌனம் ஒரு வார்த்தைக்கு அலைகிறதே. பார்த்தேன் காதல் பிரிவின் உந்தன் கண்ணில். வளர்த்தேன் முத்தம் பூக்கும் செடியை எந்த நெஞ்சில். குண்டு மல்லி கொடியே கொள்ளையடிக்காதே. ஆ, வெண்ணிலவின் மகளின் உள்ளம் பறிக்காதே. ஆ, தென்றல் வரும் வழியை பூக்கள் அறியாதா? நானன நானனா. தென்றலுக்கு மலரின் நெஞ்சம் புரியாதா? நானன நானனா. அள்ளிக் கொடுத்தேன் மனதை, எழுதி வைத்தேன் முதல் கவிதை, கண்ணில் வளர்த்தேன் கனவை, கட்டிப்பிடித்தேன் தலையணையை. குண்டு மல்லி கொடியே கொள்ளையடிக்காதே நீ. தென்றல் வரும் வழியே நனநனநானா, நனநனநானனனா.